தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். ஒருத்தர் சொல்லுவாங்க, இரட்டை திரி போட்டு தான் விளக்கு ஏற்றணுங்க, அப்புறம் டெய்லி வந்து விளக்கேற்றணுங்க, கண்டிப்பாக டெய்லி வந்து விளக்கேற்றணுங்க, திரியை மட்டும் மாற்றிக்கோணுங்க. உங்களுக்கு முக்கால்வாசி திரியாக இருந்தாலுமே மறுநாள் வந்து அந்த திரியை தூக்கி போட்டுட்டுங்க புதுசாக ஒரு திரி தாங்க ஏற்றணும். இரட்டை திரி தான் போட்டு விளக்கேற்றணும் அப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த வர திரிகளை வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நூல் திரி அந்த மாதிரி இருந்ததுங்க, பஞ்சு திரி அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கெல்லாம் வியாபார ரீதியாக என்ன பண்ணி போட்டாங்களாமா, திரி வந்து மெலிசாக வருதுங்க. ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால அந்த ஒரு காற்றுல அந்த ஒத்த திரி ஏற்றும் போது அணைஞ்சு போடும். அந்த ரெட்டை திரி நம்ம நிமிட்டி விட்டு ஒத்தையாக ஏறும் போது அந்த திரியாகப்பட்டது தடிமனாக இருந்தால் காற்றில் அணையாது. ஸோ அதுக்காக தான் அந்த ரெட்டை திரி போட்டுக்கோங்க, அணையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கோசரம் அந்த வழக்கங்கள் அப்படியே வந்து தொடர்ந்து ரெட்டை திரி போட்டு ஏற்றுங்க, ரெட்டை திரி போட்டு ஏற்றுங்க. இங்கே தடிமனாக திரி இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணுறோங்க, ரெட்டை திரி போட்டு ஏற்றுறோங்க. சரி, ஏற்றுறதுனால ஒன்றும் தவறும் இல்லைங்க. தடிமனாக இருந்தால் ஒத்த திரியாக ஏற்றிக்கலாங்க, ஒன்றும் ரெட்டை திரி போட்டு ஏற்றணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. ஸோ இதுதான், இதுக்காக தான் அந்த சொல்லப்பட்ட விஷயங்களை தவிர மற்றபடி ரெட்டை திரி தான் போட்டு ஏற்றணும்னு ஒன்றும் அந்த மாதிரி சம்பிரதாயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.